மக்களே, பிக் பாஸ் வரலாற்றிலேயே இந்த மாதிரி பெஸ்ட் பர்ஃபார்மரை இதுக்கு முன்னாடி, அதுவும் இந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியரில் தேர்ந்தெடுத்ததே வந்து கிடையாது. பட் இந்த சீசனில் புதுசு புதுசாக இந்த சீசனில் வந்து பண்ணிகிட்ருக்காரு. ஆக்சுவலாக மதியம் கூட பார்த்துருந்தீங்க அப்படின்னா ஒஸ்ட் பர்ஃபார்மர்ஸ் யார் அப்படின்றத தேர்ந்தெடுத்திருப்பாங்க. அதில் விஜே பார்வதி அண்ட் கம்ருதீன் இவங்க ரெண்டு பேரும் வந்து பெரும்பாலான பேர் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு சிலர் மாறி மாறி வந்து சொல்லிக்கிட்டாங்கன்னு வச்சுப்போமே. ஸோ இவங்களை ஃபஸ்ட்டு ஜெயிலில் அடைச்சிட்டு அதுக்கப்புறம் நைட்டு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெஸ்ட்டு பர்ஃபார்மர் யார் அப்படிங்கிறத சொல்லுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காப்புல பிக் பாஸ் அவர்கள். ஸோ இந்த இடத்துல மன ரீதியாக நிறைய விஷயங்கள் வந்து பரிமாற்றம் நடந்திருக்கும். அதே போல் ஃபேவரட்டிசம் சில விஷயங்கள் வந்து நடந்திருக்கும். ஒருவேளை இவங்களை சப்போர்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக கூட வந்து பண்ணியிருக்கலாம். இல்லைன்னா இது வேறு மாதிரி விதத்தில் கூட போய் சேர்ந்துருக்கு. இப்போ ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு பேரை சொல்லியிருக்காங்க இல்லையா, அவங்க ஜெயிலில் இருக்காங்க, அது வேறு விஷயம். ஆனால் இன்னும் சில பேர் வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ திவாகரை சொல்லியிருக்காங்க, அதே மாதிரி கனி அக்காவை சொல்லியிருக்காங்க, கெமியை சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படியெல்லாம் சொல்லும் பொழுது அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு மனிதன், ஒரு மிருகம், அவங்கெல்லாம் வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். ஸோ அதுக்காக இந்த ஆள் பிக் பாஸ் இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்ணுறாரு, ஒவ்வொரு செக்மெண்ட்டையும் கரெக்டாக டைம் எடுத்து டைம் எடுத்து வைக்கிறாரு. ஸோ அதனால் இவங்களுக்குள்ள பயங்கரமான ஒரு எமுலேஷன் வந்து நடக்குது. நேத்தி கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாஸ்க்கு முடிஞ்சு வின்னர் இவங்க தான் அப்படின்றதும் தெரிஞ்சிருச்சு. சுபிக்ஷா அப்படின்றவங்க தான். அவங்க வந்து ஒருத்தருக்கு நாமினேஷன் ப்ரீ பாஸ் வந்து கொடுக்கணும். அதை வந்து எப்பயுமே எல்லா சீசன்கள்லையும் உடனே பண்ணிடுவாப்புல பிக் பாஸ் அவர்கள், உடனே சொல்லுங்கள் அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்க. பட் இந்த டைம் டைம் எடுத்து பொறுமையாக நிதானமாக யோசித்து அடுத்த வாரம் சொல்லுங்கள் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அதனால தான் பார்வதி நைட்டெல்லாம் வந்து அந்தளவுக்கு கத்திக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு வந்து இருந்துட்டு இருந்தாங்க. இது இன்னும் கூட ஆட்டத்தை வந்து சுவாரஸ்யப்படுத்திட்டே போயிட்டே இருக்கும் பாருங்கள். சாட்டர்டே எபிசோட், சண்டே எபிசோட், இதை பற்றி கண்டிப்பாக பார்வதி அவர்கள் வந்து சுபிக்ஷா பற்றி பேசுவாங்க. ஸோ சுபிக்ஷா அவர்கள் வந்து பார்வதியை பற்றி பேசுவாங்க. மறுபடியும் மறுபடியும் அந்த பிரச்சனை வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் கண்டென்ட்டும் அதிகமாகும். யாருக்கு வந்து அந்த நாமினேஷன் ப்ரீ பாஸை கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. அதுக்கு இவங்கெல்லாம் டீல் பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் பயங்கர சுவாரஸ்யமாக தான் இருக்க போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இது ஒரு பக்கம் வச்சுக்கலாம். இப்போ பெஸ்ட்டு பர்ஃபார்மருக்கு வந்து வருவோம், ஓகேங்களா? இந்த பெஸ்ட்டு பர்ஃபார்மரை நைட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் பண்ணுறாங்க. ஒரு மனதாக செலக்ட் பண்ணாமல் கரெக்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா செலக்ட் பண்ணியிருந்தாங்க. பிரவீன்ராஜ் அவர்களையும் விக்ரம் அவர்களையும் தான் பெஸ்ட்டு பர்ஃபார்மர் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை பர்ஃபெக்டாக வந்து செஞ்சுருந்தாங்க. ஆக்சுவலாக இவங்க வந்து வாட்டர் can சப்ளையராக வந்து இருந்துட்டு இருந்தாங்க. ஸோ இவங்க தான் கேன்ஸ் வந்து கலெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து ஃபேக்ட்ரிஸில் வந்து கொடுப்பாங்க, ஓகேங்களா? ஸோ இப்போது நல்லா யோசிச்சு பாருங்கள், பிரவீன்ராஜ் தான் அதிகப்படியான கேன்ஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு. அதே மாதிரி விக்ரம் அவர்களும் அந்த வேலையை கரெக்டாக பண்ணாங்க. இது ஃபேக்ட்ரி டாஸ்க் அப்படிங்கிறதுனால கேன் இல்லாமல் இங்கே டாஸ்க்கே கிடையாது. ஸோ அதை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறவன் தான் ஹீரோ. எத்தனை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறானோ அவன் தான் ஹீரோ. ஸோ அந்த விதத்தில் வந்து பார்க்கும்பொழுது பிரவீன்ராஜ் அவர்கள் அதிகப்படியான கேன்ஸை கொண்டு வந்தாங்க, விக்ரம் அவர்கள் அதிகப்படியான கேன்ஸை கொண்டு வந்தாங்க. முடிஞ்ச அளவுக்கு ஃபேராக கேம் ப்ளே பண்ணாங்க. ஸோ அதனால் அவங்க ரெண்டு பேருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றின உங்களுக்கு கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.